தரமற்ற அழகு சாதன பொருட்கள் மற்றும் தசையை வளர்க்கும் உணவுகள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சிறுநீரக பிரச்சினைகளுக்கு இவை முக்கிய காரணமாக இருக்கலாம் என சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றும் போதே சிறுநீரக நோய்களுக்கான நிபுணர் அனுபமா டி சில்வா தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை சந்தையில் விற்பனை செய்யப்படும் அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 49 வகையான அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்த பொருத்தமற்ற அளவில் கன உலோகங்கள் இருப்பதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆறுகளை அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கிங் மற்றும் நெல்வள நதி படுக்கைகளின் மேல் மற்றும் மத்திய நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதேவேளை குறித்த பிரதேச செயலக பிரிவுகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்தோடு இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கிங்கங்கை, நெலுவ, தவலம, நாகொட, நியாகம, வெளிப்பிட்டிய, திவினுர, எல்பிட்டிய மற்றும் அக்னிமின ஆகிய பகுதிகள் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நில்வள கங்கை, பஸ்கொட, கொடபொல, பிட்டபெத்திர, அங்குரச, அத்துரலிய, மாலிம்பட, கம்புருப்பிட்டிய மற்றும் திககுட ஆகிய பகுதிகள் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நீர்மட்டம் அதிகரிப்பு காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சூழலில் எதிர்வரும் நாட்களில் நாட்டின் மழை நிலைமை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் தொடர் மழை காரணமாக 9 மாவட்டங்களுக்கு ஏற்கனவே விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கைகளை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் நீடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.